பரிசுத்தமுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இந்த செய்தியின் மூலமாக நம்முடைய உள்ளங்களிலே கர்த்தர் பேசுவாராக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய வழிகள் மிக முக்கியமான வழிகளாக இருக்க வேண்டும். தேவனுடைய வழிகளை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலையில் நம்முடைய வழிகளை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் நம்முடைய வழிகளிலே காணப்படும் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்துவார். நம்மை சரியான வழியில் நடத்தவே அவர் விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருளப்பட்ட நோக்கமே நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுகிற தேவனாக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளை இப்படிப்பட்ட ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறபடியினாலே நாம் தேவனுக்கு சொந்த ஜனமாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு வசனத்தை தியானிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 7, 8, 9 வசனங்களை வாசித்தோமானால், தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்பினார் என்றும், அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. எனக்கு அன்பான தேவ மூன்று வசனத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கும் பொழுது நம்முடைய வழிகளை கர்த்தர் செவ்வையான வழியாய் மாற்றுகிறார். நம்முடைய வழிகள் குறுக்களும் தாறுமாறான வழிகள். நம்முடைய சொந்த வழியிலே சென்று நாம் வழி தவறி போனவர்கள். நம்முடைய வழியிலே அநேக பிரச்சனைகள் வரும்பொழுது நம்மை அறியாமலே நம்முடைய வழிகளை நாம் சோதித்து பார்க்காமல் நம்முடைய வழிகளை நம்முடைய விருப்பத்தின்படி நம்முடைய இஷ்டத்தின்படி நடக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலே சில நன்மைகள் நாம் இழந்திருக்கிறோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், அவரை சொல்லும்படி சொல்லுகிறார், அவர்களை நான் செம்மையான வழியிலே நடத்துவேன். தேவனை அறிந்து ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் செம்மையான வழிகளை காட்டுகிறார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, எதற்காக கர்த்தர் நம்மேல் செம்மையான வழிகளை காட்டுகிறார்? வேதம் சொல்லுகிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார். அல்லேலூயா. அவர் மேல் தாகமுள்ளவர்களாக அதிகாலை எழுந்து தேவ வசனத்தை வாசித்து தியானிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் செம்மையான வழியை காட்டுகிறார், செவ்வையான வழியை காட்டுகிறார். அந்த வழியிலே குறுக்கும் இல்லை, அந்த இடத்திலே கஷ்டமும் போராட்டங்கள் இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மை நடத்த வருகிறவராக இருக்கிறார். போராட்டம் உண்டு, பிரச்சனை உண்டானாலும் அவர் நம்மை நடத்தும் பொழுது செவ்வையான வழியாய் கர்த்தர் மாற்றுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை மறந்துவிடக் கூடாது. எலியேசரை கர்த்தர் நேர்வழியுமாய் நடத்தினார். ஆபிரகாமின் வேலைக்காரனாய் எலியேசர், இதோ ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும் பொழுது தேவன் அவனை நேர்வழியாய் நடத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, அதிகாலையிலே தேவனை தேடுகிறவனுக்கு கர்த்தர் தம்முடைய வழிகளை காண்பிக்கிறார். என் கண்ணை அவன் மேல் வைத்து அவனுக்கு ஆலோசனை சொல்லுவேன், அவன் நடக்க வேண்டிய வழியை நான் காட்டுவேன் என்று சங்கீதம் 38 வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு உன் வழிகளை ஆராய்ந்து பார். கர்த்தருக்கு விருப்பமாக இருக்குமானால் உன்னையும் கர்த்தர் செவ்வையான பிழை நடத்துகிறார். காரணம் என்ன? தேவனுடைய மாறாத அன்பு மேல் உண்டு. வேதம் சொல்லுகிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார். அவருடைய மாறாத அன்பு உன்னை நடத்தும். தெய்வ பிள்ளையே, உன்மேல் அன்பு வைத்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் நடத்துவேன். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையை அவர் நம்மை நடத்தும் பொழுது நம்முடைய பசியுள்ள ஆத்துமாவை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குகிறார். அதிகாலையில் எழுந்து சென்ற ஜனங்களுக்கு மன்னா விழுந்தது. இந்த மன்னாவின் மூலமாய் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் வரைக்கும் நடத்தி கொண்டு வந்ததை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலவேளையில உன்னை தேவன் நேர்வழியாய் நடத்துகிற நம்பிக்கை உனக்கு உண்டா? என்னை என் தேவன் நேர்வழியாய் நடத்துவார். நான் குறுக்கு வழியை தெரிந்து கொள்ளக்கூடாது. உலக மனுஷனை போல் நீ தெரிந்து கொள்ளக்கூடாது. உன்னை நடத்துகிறவர் கர்த்தர், அவர் நேர்வழியாய் நடத்த விரும்புகிறவர். ஆகவே தேவ பிள்ளை சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்கள் ஆத்துமாவை நன்மையினால் திருப்தி ஆக்கி அவருடைய கிருபை நிமித்தம் அதிசயங்களை செய்கிறவர். நம்முடைய ஆண்டவர் நம்மை அதிசயங்களை செய்ய வருகிறவர். அவருடைய வழிகள் அற்புதமாக இருக்கும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இன்றைக்கு உன் வழிகள் எப்படி இருக்குது ஆராய்ந்து பார்த்துக்கொள். ஒரு செம்மையான வழியை கர்த்தர் காட்டும்படியாய் கேள். அப்பொழுது எதிர்காலத்திலே கர்த்தர் இந்த அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, நீரே எங்களுக்கு தேவன், நீர் எங்களுக்கு வழிகாட்டுகிற தேவன், நீர் எங்களை செம்மையான வழியிலே நேர் வழியிலே கர்த்தாவே எங்களை ஆண்டவரை நடத்துகிறதுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இந்த காலையில் உன்னை ஆராய்ந்து பார். உன் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால் உன் சத்துரு உனக்கு சகாயம் பண்ணும்படி செய்வார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் காரணமாக இருக்கிறவரே உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். கிருபையுள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களை செவ்வையாய் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை வழிகளை கர்த்தாவை நேர்வழியாய் நடத்தி கொண்டிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா. நீர் ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் கர்த்தாவே. நீர் எங்களை கர்த்தாவை செம்மையான வழியில் நடத்தி எங்களை விடுவித்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலையில் அப்பா கேட்ட வசனத்தின் பிரகாரமாக நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய மாறாத அன்பிலே நீர் எங்களை நிலைத்திருக்க செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.